ஐடிஐ படித்தவர்களுக்கான பணியிடங்கள் நிரப்பப்பட இருக்கு. பணி நிறுவனம் நார்த்தன் கோல்ஃபீல்ட் நிறுவனம் என்சிஎல். காலி பணியிடங்கள் இருநூறு. பதவி டெக்னீஷியன் மற்றும் ஃபிட்டர், எலக்ட்ரீஷியன், வெல்டர் ட்ரைனி. கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு கல்வி தகுதியுடன் சம்பந்தப்பட்ட பணி சார்ந்த ஐடிஐ படிப்பு படித்தவர்கள். வயது பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தேதிப்படி பதினெட்டு முதல் முப்பது வயதுக்குட்பட்டவர்கள். அரசு விதிமுறைகளின்படி மூன்று முதல் பதினைந்து ஆண்டுகள் வரை வயது தளர்வும் உண்டு, மாற்றுத்திறனாளிகள் உட்பட. தேர்வு முறையை பொறுத்த வரைக்கும் கம்ப்யூட்டர் அடிப்படையிலான தேர்வு, ஆவண சரிபார்ப்பு. இந்த பணிக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த பணிக்கு விண்ணப்பிக்க வேண்டிய official website W W W dot N C L C I L dot in என்ற இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்க வேண்டும். இந்த பணிக்கான அஃபிஷியல் நியூஸ் பேப்பர் கிளிப்பிங்கை தான் இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கோம்.